الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே இந்த துல்காதாவுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய நாம் அடுத்ததாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு புனிதமான ஒரு மாதம் என்று சொன்னால் அது துல்ஹஜ்ஜுடைய மாதம். அதில் மிகவும் சிறப்பான ஒரு நாள் இருக்கின்றது, நமக்கு தெரியும். அந்த அரஃபாவுடைய தினம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு தினம். இந்த அரஃபாவுடைய தினத்தை பற்றி நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருப்பது கட்டாயமான ஒரு கடமையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த அரஃபாவுடைய தினம் என்பது ஒரு சிறப்பான ஒரு தினம். நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜுங்கிறதே அரஃபா தான். அரஃபாவில் ஒருவர் தரிக்காமல் ஹஜ் செய்தால் இமாம்கள் கூறுகின்றார்கள், அவருடைய ஹஜ்ஜை அவர் திரும்பி அடுத்த வருடம் செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு இந்த அரஃபாவில் தரித்தல் என்பதே ஒரு முக்கியமான ஒரு அமலாக காணப்படுகின்றது. அதுபோன்றுதான் இந்த அரஃபாவுடைய நாளுக்கென்று சொல்லி மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கின்றது. என்ன சிறப்பு என்று சொன்னால், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த அரஃபாவுடைய தினத்தில் அல்லாஹ் பாவ மன்னிப்பு, அதாவது நரக விடுதலை அளிப்பது போன்று வேற எந்த நாளிலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நரக விடுதலை அளிக்க மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமிலே இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அவ்வாறுபட்ட ஒரு சிறப்பான ஒரு தினம்தான் இந்த அரஃபாவுடைய தினம். இந்த அரஃபாவுடைய தினத்தில் அரஃபாவுடைய நோன்பு என்று சொல்லி ஒன்று இருக்கின்றது. அது எந்த அளவுக்கு சிறப்பானது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது சம்பந்தமாக கேட்கப்படுகின்றது. வசுஇல அன் ஸௌமி யௌமி அரஃபா ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகஃபிரு சனத்துல் மாலிய வல் பாக்கியா என்று குறிப்பிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த அரஃபா நோன்பு பற்றி கேட்கப்படுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த நோன்பானது முன் சென்ற வருடத்திற்கும் எதிர்வருகின்ற ஒரு வருடத்துக்குமான பாவங்களுக்குமான பரிகாரமாக இந்த நோன்பு என்ன செய்யும், அமையும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே அதுபோன்ற அபூதாவுதிலே போன்ற ஏராளமான கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு இந்த நோன்பு, இந்த அரஃபாவுடைய நோன்பு என்பது ஒரு சிறப்பான ஒரு நோன்பாக இருக்கின்றது. ஆனால் தற்காலத்திலே இந்த அரஃபா நோன்பை பாலடிக்கும் முகமாக பாலடிக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அதிகமான கருத்து வேறுபாடுகளை இதற்குள் கொண்டு வந்து அதிகமான கேள்விகளை இதற்கு உட்படுத்தி இந்த நோன்பை அதிகமானவர்கள் தேவையே இல்லை, சுன்னத்தான நோன்பு தானே என்னத்துக்கு என்று சொல்லி விட்டு போட்டு இருக்கிற அளவுக்கு இந்த இவ்வளவு மகத்துவம் பொருந்திய ஒரு நோன்பை பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் இந்த நோன்பு சம்பந்தமாக கேள்விகள் அதிகமாக ஏற்படுகின்றது. அதில் குறிப்பான ஒரு கேள்விதான், ஹஜ்ஜாஜிகள் அந்த ஹஜ்ஜிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த நோன்பை நோட்க வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி நம்முடைய சமூகத்துக்கிட்ட வருகிறது. அதுபோல நாம் அந்த விஷயத்தை ஆராய்ந்தோமே என்று சொன்னால் டிரெக்டாக ஒரு ஹதீஸ் வருகிறது. அதாவது ஹஜ்ஜில் ஈடுபடக்கூடியவர்கள் அந்த இடத்தில் நோன்பு நோட்க தேவையில்லை, அரபாவுடைய நோன்பை நோட்க தேவையில்லை என்று சொல்லி அபூதாவுதில் இரண்டாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸ் ஒன்று வருகின்றது. இந்த ஹதீஸிலே இடம்பெறக்கூடிய மஹ்தி பின் ஹரீப் அல் ஹஜர் என்று செல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் லைஃபான ஒருத்தராக இருக்கிறார். அதால அந்த ஹதீஸ் லைஃபாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஹஜ்ஜில் இருக்கக்கூடியவர்கள் நோன்பு நோட்க தேவையில்லை என்று டிரெக்டாக வரக்கூடிய ஹதீஸ் இல்லதானே என்று சொல்லி அதிகமானவர்கள் ஹஜ்ஜில் இருக்கிறவர்களும் என்ன செய்யலாம், பிடிக்கலாம் என்பதாக கூறுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது சம்பந்தமாக நாம் ஆராயும் போது மற்றும் ஒரு ஹதீஸ் என்ன செய்து இடம்பெறுகின்றது. புகாரியிலே இடம்பெறக்கூடிய ஹதீஸ். ஒரு சந்தர்ப்பத்தில் ஹஜ்ஜிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டு அரஃபாவிலே இருக்கின்றார்கள். அந்த அரஃபாவுடைய தினத்தில் சஹாபாக்கள் மத்தியிலே ஒரு கேள்வி எழும்புகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியா நோன்பாளி இல்லையா என்கிற ஒரு கேள்வி என்ன செய்து எழும்புது. எழும்பின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஒரு பால் கோப்பையை கொடுத்து பாலை கொடுத்து அனுப்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் அதை குடிக்கின்றார்கள். இதிலிருந்து விளங்குவது நமக்கு என்னவென்று சொன்னால், அரஃபாவில் தரிக்கக்கூடிய ஹாஜிகள் நோன்பு நோட்க தேவையில்லை என்பது நமக்கு சாதாரணமாக விளங்குகின்றது. இந்த ஹதீஸ் புகாரியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இந்த ஹதீஸின் பிரகாரம் ஹஜ்ஜிலே ஈடுபடக்கூடியவர்கள் ஹஜ்ஜாஜிகள் அந்த அரபாவுடைய தினத்தில் அரபாவுடைய நோன்பை நோட்க தேவையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக இமாம்கள் எவ்வாறு கூறியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நமக்கு தெரியும், அஹ்மது இப்னு ஹம்பல், அதுபோன்று இப்னு குதாமா, அதுபோன்று நவவி இமாம், அதுபோன்று தற்கால இமாமாக இருக்கக்கூடிய இப்னு உசைமீன் போன்றவர்கள் அனைவரும் இதில் ஒருமித்த கருத்தாக ஹஜ்ஜாஜிகள் நோன்பு நோட்க தேவையில்லை என்ற கருத்தில் ஒருமித்து இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், இந்த விஷயம் மாற்று கருத்தில்லாத ஒருமித்த ஒரு கருத்தாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஹஜ்ஜாஜிகள் நோன்பு நோட்க தேவையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜாஜிகள் நோன்பு நோட்க தேவையில்லை, அவ்வாறு இருந்தால் இந்த அரபாவுடைய நோன்பை யார் நோட்க வேண்டும் என்கின்ற கேள்வி ஏற்படும் போது ஹஜ்ஜிலே இருக்கக்கூடியவர்கள் தவிர்த்து ஏனையவர்கள் இந்த நோன்பை நோட்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துக்கு நாம் வருகின்றோம். அதுதான் சரியானதும் கூட. இந்த அரபாவுடைய நோன்பு சம்பந்தமாக நாம் பார்க்கும் போது எப்போது இந்த அரபாவுடைய நோன்பை நோட்பது என்கின்ற ஒரு கேள்வி நம்முடைய சமூகத்துக்கிட்ட அதிகமான ஒரு குழப்பத்தை ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சிலர் இந்த நோன்பை எப்போது நோட்க வேண்டும் என்று வருகின்ற போது பிறை ஒன்பதில் நோட்க வேண்டும் என்றும் அது சம்பந்தமாக அவர்கள் அவர்களை நியாயங்களை குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் அரபாவுடைய தினத்தில் இந்த நோன்பை நோட்க வேண்டும் என்றும் அவர்கள் அவர்களை நியாயங்களை குறிப்பிடுகின்றார்கள். இது ரெண்டுக்கு நடுவுல இந்த அரபா நோன்பு என்பதே இல்லை, அது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள் அனைத்தும் பலவீனமானவை என்று சொல்லி சலஃபி இமாமாக இருக்கக்கூடிய பஹ்ரைனை சேர்ந்த இமாம் ஃபௌஸ் இப்னு அப்துல்லா இப்னு முஹம்மத் அல் ஹுமைத் அல் அசரி என்று சொல்லக்கூடியவர் அவர் ஆய்வு செய்து அவர் இந்த நோன்புங்கிறதே இல்லை என்கின்ற அடிப்படையில் இரண்டு கிதாபுகளை முழுமையாக ஆய்வு செஞ்சு எழுதியிருக்கார். அரஃபா நோன்பு இல்லை என்பதாக. நாம் ஆராய்ந்த வகையில் இந்த அரஃபா நோன்பு என்பது இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த அரஃபா நோன்பை பிறை ஒன்பதில் தான் நோட்க வேண்டும் என்று சொல்லி இப்னு உசைமீன் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் உட்பட இன்னும் ஒரு சில இமாம்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செய்கின்றோம், இந்த அரஃபாவுடைய நோன்பை பிறை ஒன்பதில் நோட்கின்றோம் என்று சொல்லி ஒரு சிலரும், அது அல்லாமல் பிறை ஒன்பதில் ஹஜ்ஜாஜிகள் அந்த அரஃபாவுடைய இடத்தில் இருக்கும் போது இந்த அரஃபாவுடைய நோன்பை நோட்க வேண்டும் என்று சொல்லி மறுசாராரும் இந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற போது இதிலே மதுஹபுடைய இமாம்கள் என்ன கூறியிருக்கின்றார்கள் என்று பார்ப்போமேயானால், ஷாஃபி இமாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அவரவர்களுடைய அந்த உள்ளூர் பிறை அடிப்படையில் உங்களுடைய இந்த அரஃபாவுடைய நோன்பை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அவர் அல்லாத ஏனைய மதுஹபுடைய இமாம்கள், மாலிக் இமாமாக இருக்கலாம், ஹம்பலி இமாமாக இருக்கலாம், அதுபோன்ற ஹனஃபி இமாமாக இருக்கலாம், இவர்கள் அனைவரும் அரஃபாவுடைய தினத்தில் தான் நோன்பு நோட்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌமி யௌமி அரஃபா என்று குறிப்பிட்டார்கள். எனவே அரஃபாவுடைய தினத்தில் தான் நாம் நோன்பு நோட்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த மூன்று மதுஹபை சேர்ந்த இமாம்களும் என்ன செய்கின்றார்கள், இருக்கின்றார்கள். ஷாஃபி இமாம் மட்டும் மாற்று கருத்தில் என்ன செய்கின்றார், இருக்கின்றார். நாம் ஆய்வு செய்த அடிப்படையில், நாம் தேடிய வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுன்னாவுக்கு நெருக்கமானதாக நாம் பார்க்கக்கூடியது என்ன என்று சொன்னால், அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோட்க வேண்டும். அதுதான் குர்ஆன் சுன்னாவுக்கு மிகவும் நெருக்கமானதாக இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் நாம் இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாம் அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்பதே சரியானது, அதான் சுன்னாவுக்கு மிகவும் நெருக்கமானது என்கின்ற அடிப்படையில் எமது தேடல்களும் எமது ஆய்வுகளும் எமது முயற்சிகளும் செல்கின்றது. அந்த அடிப்படையில் நாம் அமல் செய்கின்ற போது அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோட்கக்கூடாது. மாறாக அவரவரது ஊரில் பிறை எத்தனையோ ஒன்பதாக இருந்தால் அந்த ஒன்பதில் தான் என்ன செய்ய வேண்டும், இந்த அரஃபாவுடைய நோன்பை நோட்க வேண்டும் என்று கூறக்கூடியவர்கள் ஒரு சில கேள்விகளை எமக்கு முன்வைக்கின்றார்கள். அது சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை நாம் பார்க்கலாம் என நினைக்கின்றேன். இந்த விடயங்களை இந்த இடத்தில் பார்ப்பதன் மிக பிரதான நோக்கம் என்ன என்று சொன்னால், நாம் தெளிவடைய வேண்டும். இந்த நோன்பானது இரண்டு வருடங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றது. எனவே இந்த நோன்பை நாம் வீணடித்து விடக்கூடாது சகோதரர்களே. அந்த அடிப்படையில் அவர்கள் வைக்கக்கூடிய கேள்விகளை நாம் ஒரு சில கேள்விகளை நம்மளால ஏழுமான அளவு இந்த இடத்தில் பார்க்கலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் முதலாவதாக ஒரு கேள்வியை வைப்பார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்த காலப்பகுதியில் பிறை எத்தனையில் நோன்பு வைத்தார்கள், அவர்கள் அரபா தினத்தில் அரபா தினத்தை பார்த்து நோன்பு வைத்தார்களா என்று கேட்பார்கள். ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும் சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்களுக்கு அதுதான் சாத்தியமாக இருந்தது. அவர்கள் இப்ப கேட்பாங்க கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு ஆள் அனுப்பி மக்காவுக்கு அனுப்பி எப்ப அரஃபாவுடைய தினம் என்று பார்த்துட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிக்கலாம், நோன்பு நோட்டிருக்கலாம் தானே என்று சொல்லி கேட்பார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை ஒன்பதில் நோன்பு நோற்றார்கள் என்று சொல்லி உங்களால செல்ல முடியுமா? மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை ஒன்பதில் அரஃபாவுடைய நோன்பை நோற்றார்கள் என்று ஒரு ஹதீஸ் இருக்கா? இல்லே சகோதரர்களே. அவ்வாறு இருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய தின நோன்பு என்று இதை குறிப்பிடும் போது இதில் நமக்கு என்ன மாற்று கருத்து வர வேண்டியிருக்கு? அப்படி ஒரு வாதத்திற்கு நாம் அவர்கள் செல்வது போன்று வைத்தால் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை யாரையும் அனுப்பி. ஏனென்று சொன்னால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹ நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா.
மனிதர்கள் அல்லாஹ் என்ன செய்யல, கஷ்டப்படுத்தல. ஒரு மசாலா சார்ந்த ஒரு விஷயம், இதுக்கு ஒரு ஆளை அனுப்பி வேற ஒரு ஏரியாக்கு அனுப்பி பிறை பார்த்து அதுக்கப்புறம் அவர் வந்து செல்லி அந்த நடைமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருக்கவில்லை. மாறாக ஒரு சாட்சி வெளியூரிலிருந்து வருகின்ற போது அந்த சாட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதைத்தான் நாம் இப்ப ஏற்றுக்கொள்றோம். வெளியூர்ல இருந்து ஒரு தகவல் வருகிறது, அதை ஏற்றுக்கொள்வது நமது கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் இந்த அமலை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்றுதான் இரண்டாவதாக ஒரு கேள்வியை கேட்பாங்க. இது ஒரு என்ன சாதி கேள்வி என்று சரி அல்லாஹ் ஆலம், இது எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி. அதாவது நீங்க என்ன செய்றீங்க, சவுதியை பார்த்து என்ன செய்றீங்க, நோன்பு நோட்கின்றீர்கள். ஆனால் சவுதியில ஹாஜிகள் அந்த அரபாவுடைய இடத்தை அடையும் முன்பே நீங்க என்ன செய்றீர்கள், ரெண்டரை அவருக்கு முன்னால நோன்பு நோட்கீங்க தானே என்று என்று குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு பற்றி குறிப்பிடும் போது சௌமு யௌமி ARAFA, அரபாவுடைய தினத்தில் நோன்பு என்றுதான் குறிப்பிட்டார்கள். அரபாவுடைய நேரத்தில் நோன்பு என்று குறிப்பிடவில்லை. அந்த அடிப்படையில் அந்த தினத்தில் நோன்பு நோற்றால் என்ன? சரி, இது ஒரு சின்ன விஷயம், அதை பெருசாக புடிச்சிட்டு இருக்கிறேன். ஏன் மக்களை திசை திருப்புறதுக்காக வேண்டி இந்த வேலைகளை செய்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம இப்ப டைம் டைம் என்று பேசுறோம் தானே, நம்ம யோசிக்கணும். சவுதி அரேபியாவுக்குள்ளேயே கிட்டத்தட்ட பிரதேசங்களுக்கு பிரதேசம் நேர வித்தியாசம் இருக்கின்றது. கிழக்குக்கு மேற்குக்கும் இடையிலே கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வித்தியாசம் இருக்கு. சவுதியில அவர்கள் பிறை கண்டவர்கள் பின்னுக்கு கண்டிருந்தால் அவர்களுக்கு முன்பாக ஒன் ஹவருக்கு முன்னாலே இவங்க என்ன செய்வாங்க, நோன்பு நோட்பார்கள். அப்படி நோட்க கூடாதா? ஏன் அதே டைமுக்கு தான் நோன்பு நோட்கணுமா? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இலங்கைக்குள்ளேயே நம்ம எடுத்துக்கொண்டோம் மனுஷன், உதாரணமாக கொழும்புல பிறை பார்த்திருந்தால் அல்லது மேற்கு பக்கத்துல பிறை பார்த்திருந்தால் கிழக்கில் உள்ளவர்கள் நோன்பு பிடிக்க கூடாதா? srilanka க்குள்ளே ஆறு நிமிஷத்துக்கு மேல வித்தியாசம் இருக்கா இல்லையா? எனவே நேர வித்தியாசம்ங்கிற ஒரு சாப்டரே இல்லை. ஆனால் சும்மா கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக அந்த கேள்விகளை உருவாக்கி மக்கள் மத்தியில் ஒரு மாயையை ஏற்படுத்துறது என்ன காரணம்? இப்ப உதாரணமாக அவர்கள் செல்வது போன்று வைத்தால் அப்ப அவர்கள் நேர வித்தியாசம் இல்ல, சவுதிக்கு நேர வித்தியாசம் இல்லாத நாடுகள் பலது இருக்கு. கட்டார் எடுத்துக்கொள்ளலாம், பஹ்ரைன் எடுத்துக்கொள்ளலாம், அது போன்று குவைத் எடுத்துக்கொள்ளலாம், சிரியாவை எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த நாடுகள் என்ன நோன்பு பிடிக்கலாமா? அவங்களோட புறையை ஏற்றுக்கொள்ளலாமா? அந்த டைம் என்ன செய்ய மாட்டாங்க, இல்ல இல்ல அந்த டைம் இல்ல இல்ல அந்த நாடுகள் மட்டும்தான் சொல்லி வருவாங்க. அப்ப நீங்க கேள்வி கேட்கிற நோக்கம் என்ன? நீங்க ஒன்று அதை சொன்னால் அதை நியாயப்படுத்தினால் அதுக்கு அந்த டைம் ஜோன்ல உள்ள எல்லா நாடுகளும் பிடிக்கலாம் என்கிற கருத்துக்கு நீங்க வரணும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த கேள்வியை நீங்க வைக்க கூடாது. ஏன்னா அந்த கேள்வி ஒரு மிக பொருத்தமற்ற ஒரு கேள்விங்கிறத நாம விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அதுபோன்றுதான் மூன்றாவதாக ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை கேட்பாங்க. என்ன? சவுதிக்கு முன்பால ஒரு பிறையை கண்ட ஒருவர் என்ன செய்வார்? சவுதி அந்த பிறையை ஏற்கல்ல. உதாரணமாக கூறுவார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல எகிப்தில கண்ட ஒரு பிறையை சவுதி ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அப்படி ஒரு நிலைமை வந்தால் என்ன செய்வது என்பதாக ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை கேட்பாங்க. அப்படி நம்ம யோசிப்போம், அட இவங்க கேட்கிற கேள்வி சரிதானே என்று சொல்லி நாம யோசிப்போம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்குத்தான் சொல்றோம், எல்லா நாடுகளும் முஸ்லீம்களும் சர்வதேச பிறையை பின்பற்றினா இந்த கேள்வியே வராது. ஒரு இடத்தை கண்ட பிறைய ஒரு முஸ்லீம் தகவலை கொண்டு சேர்க்கும் போது ஒரு நாடு ஏற்றுக்கொண்டா எந்த பிரச்சனையும் இல்லை. உலகம் ஃபுல்லா சர்வதேச பிறை மாஷா அல்லாஹ் ஏற்றுக்கொண்டா சர்வதேச பிறை இதற்கு தீர்வு. அதுதானே செல்றோம், ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி. அப்படி ஒருவேளை சவுதி அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளலன்னு வச்சுக்கோங்க வாப்பா. இப்ப நீங்க சொல்றது போல சவுதி அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளல, ஏற்றுக்கொள்ளலன்னு சொன்னா நாம் என்ன செய்யணும்? நாம இந்த ஹஜ்ஜுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சவுதி அரசாங்கம் என்ன முடிவை எடுக்கின்றதோ அந்த அடிப்படையில தான் நாம் என்ன செய்யணும், நம்முடைய ஹஜ்ஜு கிரிகையை நாம் அதை அடிப்படையில் தான் செய்யணும். ஏனென்று சொன்னால் ஹஜ்ஜை அறிவிக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான், வேற யாரும் அறிவிக்கலா. இப்ப ஹஜ்ஜுடைய நாள் பிறை ஒன்று ஹஜ்ஜன் சரி srilanka வில இருந்து யாரும் அறிவிக்கலாமா? அல்லது எகிப்திலிருந்து யாரும் அறிவிக்கலாமா? அறிவிக்க இயலாது. சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வஅஸ்ஸின் பின்னாஸ் பில் ஹஜ், ஹஜ்ஜை நீங்கள் அறிவியுங்கள் என்று குறிப்பிடுகின்றான். இப்ப இந்த இந்த குர்ஆனாயத்தை வச்சு அமல் செய்யக்கூடியாக்கள் யார்? சவுதி தானே, சவுதி அரசாங்கம் தானே. அவர்கள் அறிவிக்கக்கூடிய பிறையின் பிரகாரம் தான் ஹஜ்ஜை பின்பற்ற வேண்டும். அவர்கள் கூறிய அந்த பிறை ஒன்பது எப்போதோ அப்போதுதான் அரபாவுடைய தினத்தில் நாம் தரிக்க வேண்டும். அவர்கள் எப்போதோ அரபாவுடைய தினத்தில் தரிக்கின்றார்களோ அப்போதுதான் நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த அரபாவுடைய நோன்பை நோக்க வேண்டும். இதுதான் இது சாப்டர். இந்த விஷயத்தில், இந்த ஹஜ்ஜுடைய விஷயத்தில் சவுதி அரசாங்கம் எதை செல்கின்றதோ, எதை அவர்கள் முடிவு செய்து தெளிவாக கூறுகின்றார்களோ அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். உதாரணமாக நாட்டிலிருந்து ஒருவர் போகின்றார், அல்ல மிஸ்ர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஒரு ஆள் ஹஜ்ஜுக்கு போறாரு. அதுக்கு முதல்ல சவுதிக்கு முதல்ல மிஸ்ர்ல பிறகண்டுட்டாங்க. அங்க ஹஜ்ஜுக்கு போனா என்ன செய்வாரு? நாங்க ஒரு நாள் முந்தி பிறகண்ட, அதனால நான் என்ன செய்றேன், ஒரு நாள் முந்தித்தான் நான் என்ன செய்வேன், அரபாவுக்கு போவேன், ஒரு நாள் முந்தித்தான் நான் பெருநா கொண்டாடுவேன் சொன்னா என்ன நடக்கும்? சாத்தியமா? செய்வீங்களா? இல்லையே. என்ன காரணம்? ஹஜ்ஜை முடிவு செய்யக்கூடியவர்கள் அவர்கள், அரபாவுடைய தினத்தை முடிவு செய்யக்கூடியவர்கள் அவர்கள், ஒரு இஸ்லாமிய ஹிலாபத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதை பின்பற்ற வேண்டியது நம்முடைய கடமை. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை மக்கள் மத்தியிலே சும்மா பேச்சுக்கு எடுத்து போடுற மக்கள் என்ன செய்வாங்க, அடே சரிதானு சொல்லி யோசிப்பாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சவுதி அரசாங்கம் தான் முடிவு செய்து இந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகளை செய்வார்கள். இந்த ஹஜ்ஜுடைய கிரிகைகளில் ஒன்றான அரபாவையும் முடிவு செய்வார்கள். அந்த அடிப்படையிலே தான் நாம் இந்த நோன்பை நோக்க வேண்டும் என்பதை நாம் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. உதாரணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன, சவுதி அரசாங்கம் பதினாலு நாடுகளை என்ன செஞ்சாங்க, ஹஜ்ஜுடைய விசா இல்ல அவங்களுக்கு பேன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த டைம்ல நாம் என்ன செய்வோம்? ஹஜ்ஜி உதாரணமாக இந்தியாவுக்கு இல்ல, பாகிஸ்தானுக்கு இல்ல, அந்த விசா கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு என்று சொன்னா நமக்கு அந்த நோன்புகள் இல்லையா? இல்ல நாங்க அறிவிச்சிருக்கோம், நாங்க செய்வோம் என்று சொல்லி எதையாவது செய்யலுமா? அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக நாம போய் பிளைட் பிடிச்சி நாம போய் தனியா இறங்கலாமா? செய்ய இயலாது. ஏன்னு சொன்னா அவர்கள் தான் அதனை முடிவு செய்யக்கூடியவர்கள். இந்த விடயத்தில் அவர்கள் கூறுகின்ற அடிப்படையில் செய்வதுதான் பொருத்தமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னொரு கேள்வி கேட்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் மஸ்ரூக் என்று செல்கின்ற ஒரு தோழருக்கும் இடையில் நடக்கின்ற ஒரு சம்பாஷணை, ஒரு சம்பவத்தை குறிப்பிடுவார்கள். என்ன, அந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு நீளமான சம்பவம் ஒன்று. அவர் என்ன செய்கின்றார், ஆயிஷா நாயகி அவர்களோட அந்த வீட்டுக்கு வருகின்றார். வந்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவர் நோன்பு பிடிக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டு இவருக்கு என்ன செய்யுங்க, ஒரு இனிப்பான ஒரு பானத்தை தயார் செய்யுங்க, கொஞ்சம் இனிப்பை கூடியா போட்டு என்று சொல்லி சென்ன உடனே அவர் செல்கின்றார். இந்த நாளில் மக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஹாஜிகள் என்ன செஞ்சிருக்க கூடும், எனவே இந்த நாளில் நோன்பு நோட்பது ஹராம் தானே, அந்த அடிப்படையில நான் நோன்பு நோட்கல என்று குறிப்பிடுகின்றார். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மக்கள் நோன்பு பெருநாள் கொண்டாடும் நாளில் தான் நோன்பு பெருநாள், மக்கள் ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடும் நாளில் தான் ஹஜ்ஜு பெருநாள் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து என்ன செய்கின்றார்கள், ஒவ்வொருத்தரும் ஆ மக்கள் கொண்டாடுற நாள் தானே, ஊர்ல யார் யார் எப்ப கொண்டாடுறாங்களோ அப்ப கொண்டாடணும் என்று சொல்லி ஒரு நியாயத்தை வைக்கிறார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில அது போன்று பைஹக்கியில எல்லாம் இடம்பெறுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் லைஃபா சஹீஹாங்கிறது ஒரு இது ஒன்று, அது வேற பக்கம். ஆனால் சஹீஹ் என்றே வச்சுக்கொள்வோம். அப்படி வைத்தால் கூட இது யாருக்கு ஆதாரம்? அந்த ஹதீஸ்ல என்ன வருகிறது? மக்கள் நோன்பு பெருநாள் கொண்டாடும் நாளில் நோன்பு பெருநாள், மக்கள் ஹஜ்ஜி பெருநாள் கொண்டாடும் நாளில் ஹஜ்ஜி பெருநாள். அதைத்தானே வாப்பா நாங்களும் செல்றோம். எல்லா உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் நோன்பு வைக்கான், நீங்க என்ன செய்யற இல்ல, நோன்பு வைக்க இல்ல. உலகத்துல உள்ள மக்கள் எல்லாம் பெருநா கொண்டாடுறான், நீங்க பெருநா கொண்டாடுற இல்ல. இந்த இலங்கையிலையும் பக்கத்துல இருக்கிற இந்தியாவிலையும் மட்டும் என்ன அடுத்த நாள், மத்த எல்லா நாடும் என்ன செய்யுது, கொண்டாடுது. இந்த ஹதீஸ்ல நாம் ஒன்று நன்றாக விளங்கணும். இந்த ஹதீஸ்ல நாட்டுக்குள் இருக்கக்கூடியவர்கள் என்று வருகிறதா? விரல்லையே. உதாரணமாக நாம் பார்த்தால் இந்த ஹதீஸ் இவர்கள் ஆதாரமாக வைக்கக்கூடியவர்களுக்கு கூட ஆதாரம் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த காலத்துல ஆயிஷா நாயகி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த காலத்துல மக்காவும் மதீனாவும் ஒரே நாடு, ஒரே நாடு, வேற வேற நாடு இல்ல. ஒரே நாட்டுக்குள்ள ஒரு ஏரியாவுல ஆயிஷா நாயகி சொல்றாங்க. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸின் பிரகாரம் பார்த்தோமேயானால் இது சர்வதேச புறையை நீங்க என்ன செய்யுங்க, நடைமுறைப்படுத்துங்கன்ற மாதிரி தான் இருக்கு. மக்கள் என்று பொதுவாக சொன்னாங்க. அதை நீங்க நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோட பெருநாளுடைய தினத்தில் நோன்பு நோட்பது நமக்கு சந்தேகமா இருக்கேங்கிறதுக்காகவே என்ன செஞ்சாரு மஸ்ரூக், என்ன செஞ்சாரு, நோன்பு நோட்காம இருந்தார். உங்களுக்கும் சந்தேகமே இல்லை, திட்ட தெளிவாக விளங்குது பெருநாள் கொண்டாடுறாங்கன்னு சொல்லி எல்லாரும். ஆனா நீங்க நோன்பு நோட்கீங்கன்னு சொன்னா இந்த ஹதீஸுக்கு என்ன செய்றீங்க, மாற்றமாக செயற்படுகின்றீர்கள் என்பதை நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸின் பிரகாரம் இதை ஆதாரமாக வைக்கக்கூடியவர்கள் உங்களுக்கே இது என்ன செய்து பேக் ஃபயர் ஆகுறங்கிற நீங்க நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது உங்களுக்குரிய ஆதாரமே இல்லை. எனவே நீங்கள் இதை ஒரு ஆதாரமாக பிடித்து மக்களை திசை திருப்புகின்ற வேலையை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுபோன்றுதான் இன்னும் ஒரு ஆதாரத்தை வைப்பாங்க. அதாவது என்ன, ஹஜ் கிரிகை என்ன செய்யல, நடக்கவே இல்லை. உதாரணமாக என்ன செஞ்சிட்டாங்க, ஹஜ் கிரிகை நடத்த விடாம ஒரு காபீர்கள் கூட்டமோ அல்லது யாராவது ஒருத்தரோ மதீனாவை மக்காவை பிடிச்சிட்டாங்க. அப்ப அந்த வருஷம் ஹஜ் நடக்கலன்னு சொன்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, நோன்பு பிடிக்க மாட்டீங்களா, என் அரபாவில் ஒருத்தரும் இல்லையே, நோன்பு பிடிக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்காங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சவுதி அரசாங்கம் இப்பதான் நோன்பு, இப்பதான் துல்ஹஜ்ஜுடைய மாசம் உண்டு என்று சொல்லி அறிவித்து ஏதோ ஒரு தங்கடத்தால என்ன செஞ்சுட்டு ஹஜ் இடம்பெறல அல்லது அரபாவுல கரிக்க விடுறாங்கல்ல, ஏதோ ஒரு காரணத்தால தங்கடமான நிலைமை நமக்கு தெரியுமா இல்லையா? இன்றைக்கு தான் அரபாவுடைய தினம், ஹாஜிகள் தரிக்கின்ற தினம் என்று சொன்னால் நாம் என்ன செய்யலாம், அழகாக என்ன செய்யலாம், அந்த நோன்பை நோட்கலாம் என்கிற வழங்கணும். இதெல்லாம் கூறி ஒவ்வொரு கேள்விகளாக கூறும், நாங்க கேட்கிற பெரிய கேள்வி என்று சொல்லி மக்களை திசை திருப்புகின்ற ஒரு வேலைகள்லாம் என்ன செய்யறாங்க, ஈடுபடுறாங்களே தவிர இவர்கள் சரியான ஒரு விஷயத்தை எத்தி வைக்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய சௌமி யௌமி அரஃபா என்று குறிப்பிட்டார்கள். இது யாருக்கும் மாற்று கருத்தில்லை. சௌமி யௌமி அரஃபாண்டா அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு. அரஃபாவுடைய தினம் எது? அரஃபாவில் ஹாஜிகள் தரிக்கக்கூடிய தினம். அது பிறை ஒன்பதில தான். அதை யாரு முடிவு செய்வா? சவுதி அரசாங்கம் தான் முடிவு செய்யும். அந்த அடிப்படையில் இந்த நோன்பை நோக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது போன்றுதான் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம மாறி இவங்கள்ட்ட கேட்க பிறை ஒன்பதில் அரஃபாவுடைய நோன்பு என்கிறதுக்கு ஒரு ஹதீஸாவது ஆதாரம் இருக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய நோன்பை பிறை ஒன்பதில் நோற்றார்கள் என்று சொல்லி ஒரு ஹதீஸாவது இருக்கா? இல்ல சகோதரர்களே, இருந்தால் தானே காட்டுறதுக்கு. இல்ல. அது போன்று மற்றும் ஒரு கேள்வி அவர்கள்ட்ட கேட்கலாம். என்ன கேள்வி? இந்த ஹதீஸ்ல நாம பார்க்கோம், நாம இவ்வளவு நேரம் பார்த்தோம். என்ன, அரஃபாவில் ஹாஜிகள் நோன்பு நோட்க தேவையில்லை. அப்ப இந்த நோன்பை யாரா வாப்பா நோக்குற, யாரு நோட்கிற? இந்த நோன்பை ஹாஜிகள் அல்லாத மற்றவர்கள் நோட்கணும். இதானே ஹதீஸ். அந்த அடிப்படையில நாட்டுக்கு நாடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடு போடவில்லை. எனவே எல்லோரும் ஹாஜிகள் அல்லாத எல்லோரும் பிடிக்கணும். ஹாஜிகள் பிடிக்க தேவையில்ல, மத்தாக்கள் பிடிக்கணும் சொன்னா ஓப்பனாவே வழங்குது அந்த தினத்தில் தான் நோன்பு. இதுல ஏன் மாற்று கருத்து வருகுது? இதுல ஏன் மாற்று கருத்து வருகுது? அதுபோலதான் நாம இன்னும் ஏற்கனவே நான் கூறிய ஹதீஸ், மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் பால் கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த ஹதீஸ்லேயே வருகுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ARAFA தினத்தில் நோன்பா இல்லையாங்கிற சந்தேகம் தான் வருகுது. பிறை ஒன்பதில் நோன்பா நோன்பு இல்லையாங்கிற சந்தேகம் வரல. அப்ப அந்த இடத்திலே விளங்குது அரபாவுடைய தினத்தில் தான் இந்த நோன்பு. எனவே இந்த அரபாவுடைய தினத்தில் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும் சகோதரர்களே. அது போன்றுதான் தற்காலத்தில் அதிகமான மக்களுக்கு இந்த ARAFA நோன்பு விஷயத்துல ஒரு தெளிவு வந்திருக்கு. என்ன, அரபாவுடைய தினத்தில் நாங்கள் நோன்பு நோட்க வேண்டும் என்கிறதுல அந்த அடிப்படையில் அதிகமானவர்கள் என்ன செய்கின்றார்கள், அரபாவுடைய தினம் எதுவோ அந்த தினத்தில் நோன்பு நோட்கின்றார்கள். அது பிற இஞ்ச எட்டா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏழா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நாம அரபாவுடைய தினம் எதுவோ அந்த தினத்தில் நோன்பு நோற்றணும் என்று சொல்லி நோன்பு நோட்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், அரபாவுடைய நோன்பை நோட்டு விட்டு மறுநாள் அறுத்து பெருநாள் கொண்டாடும் தினம், அந்த தினத்தில் பெருநாள் கொண்டாடாமல் அதற்கு அடுத்த தினத்தில் பெருநாளை கொண்டாடுகின்றார்கள். இது எந்த ஹதீஸின் பிரகாரம் செய்கின்றார்களோ அல்லாஹ் நாம அப்படி ஒரு நடைமுறையை நாம காணல. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு ஒரு விஷயத்தில் தெளிவு வந்து விட்டது என்று சொன்னால் அதை பூரணமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அரபாவுடைய தினத்தில் நோன்பா, அடுத்த நாள் அறுத்து பெருநாள் கொண்டாடுகின்ற நாள், அந்த அடிப்படையில் ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது அல்லாமல் ஊரோட சென்று போகணும், ஊரோடக்குள்ள ஒத்தோடிடணும், நம்ம ஆட்களோட பெருநாள் கொண்டாடணும், அன்றைக்கு பெருநாள் உடுப்பட்டா கொஞ்சம் கலசரிக்கும், அடுத்த அன்னைக்கு எல்லாரோடையும் சேர்ந்து என்று சொல்லி ஒரு நாள் இட விட்டு அதற்கு அடுத்த நாள் ARAFA நோன்பு நோட்டு ஒரு இட விட்டு அதற்கு அடுத்த நாள் போய் தொழுதோமே என்று சொன்னால் நாம் மனோ இச்சையை பின்பற்றுபவர்களாக இருக்கின்றோம் சகோதரர்களே. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடும் போது சூரத்துல் அஹ்ஸாபிலே முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ்வும் ரசூலும் அவர்கள் ஒன்றை முடிவாக்கியதன் பிற்பாடு நாம் நமது மனோ இச்சையை பின்பற்றி ஏதாவது ஒன்றை செய்தால் வழிகேட்டிலே ஆகிவிடுவோம். ஆனால் இந்த விஷயத்தில் அதாவது இஜ்திஹாத் செய்து நான் இவ்வாறு தான் செய்ய வேண்டும், நாம் பெரிய ஒரு ஆய்வு செஞ்சு பெரிய கட்டுரை எல்லாம் வாசிச்சு எல்லாம் செஞ்சு ஒரு முடிவு செய்து ஒரு ஆள் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது அல்லாஹ்வும் அவரும் பார்த்துக் கொள்ள வேண்டியது, அவருக்கு கூலி கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். ஆனால் ஒருவர் திடமாக இதுதான் சரி என்று நினைத்து இதுதான் சரி என்று முடிவெடுத்தேன் பிற்பாடு மக்களுக்காகவும் ஊருக்காகவும் மற்றவர் என்ன நினைப்பார், என்னுடன் கூட இருந்தவர் என்ன நினைப்பார் என்று சொல்லி மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை செய்வாராக இருந்தால் அவர் மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவராக இருப்பார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரபாவுடைய விடயத்தில் அரபாவுடைய தினத்தில் எப்போது ARAFA தினம் என்று சொல்லி சவுதி அரசாங்கம் அறிவிக்கின்றதோ அந்த அடிப்படையில் இந்த அரபாவுடைய நோன்பை நோற்று முழு பாக்கியத்தையும் பெறக்கூடியவர்களாக நாம இருக்கணும்.
எந்த அடிப்படையில் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு வருடத்திற்கு முன் சென்ற வருடத்துக்கும் பின்வருகின்ற வருடத்துக்கும் பின்வருகின்ற வருடத்துக்கு நாம் உயிரோடு இருப்போமா இல்லையான்றே நமக்கு தெரியா. ஆனால் இந்த நோன்பை நோட்பதன் மூலமாக இரண்டு வருடங்களுக்கு கூலி கிடைக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த நோன்பை பாழாக்காமல் அரபாவுடைய தினம் எதுவென்று நாம் அறிகின்றோமோ அந்த அடிப்படையில் அந்த அரபாவுடைய தினத்தில் இந்த நோன்பை நோட்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.